முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என் மீது மான நஷ்ட வழக்கு போட்டிருக்கின்றார். அது திருச்சி கோர்ட்டிலிருந்து இன்றைக்கு சென்னை நீதிமன்றத்திற்கு வந்திருக்கின்றது. இந்த வழக்கிலே என்னை பொறுத்தவரையில் இந்த வழக்கை நான் கண்டிப்பாக சந்திப்பேன். ஜெயலலிதா போட்ட வழக்கையே சந்தித்தவன் நான். ஆகவே இந்த எடப்பாடி நடுப்பாடிக்கெல்லாம் பயப்படுகின்றவன் நான் அல்ல. கண்டிப்பாக எவ்வளவு வழக்குகள் போட்டாலும் அதை சந்திக்க நான் தயாராக இருக்கின்றேன். வழக்கு தொடர்ந்து நடைபெறும் போது குறுக்கு விசாரணைக்கு வாய்ப்பு இருந்தால் முதலமைச்சரையே கூண்டிலேற்றி நான் குறுக்கு விசாரணை செய்வதற்கும் தயாராக இருக்கின்றேன். ஆகவே இளங்கோவனை வழக்குகள் மூலம் முடக்கி விடலாம் என்று நினைத்தால் என்னை பொறுத்தவரையில் நீங்கள் வழக்குகள் போட போடத்தால் என்னுடைய வேகம் அதிகரிக்கும் என்று நான் நம்புகின்றேன். இன்னும் வழக்குகளை போடலாம், கண்டிப்பாக நான் அதை சந்திப்பேன்.
சார், காங்கிரஸ் வேட்பாளர் பட்டியல் வந்து தாமதமாயிட்டு இருக்கு.
வேட்பாளர் பட்டியலை பொறுத்தவரையில் அநேகமாக இன்று மாலை அறிவிப்பார்கள் என்று நான் நினைக்கின்றேன்.
ஈரோடு, திருப்பூர் ஆகிய உங்களுக்கு ஃபேவரான தொகுதிகள் வந்து கூட்டணிக்கு போயிருக்கு திமுக கூட்டணியில. நீங்க போட்டியிட வாய்ப்பு இருக்கா? எந்த தொகுதியில போட்டியிட?
இல்லை, என்னை பொறுத்தவரையில் ஈரோடிலே நான் போட்டியிட வேண்டும் என்று விரும்பினேன். ஆனால் வைகோ அவர்கள் கட்சிக்கு ஒரே ஒரு தொகுதி ஒதுக்கிய காரணத்தால், அதுவும் அவர்கள் ஈரோடு வேண்டும் என்று வற்புறுத்திய காரணத்தால் அந்த தொகுதி வைகோவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. என்னை பொறுத்தவரையில் எந்த தொகுதியில் நிற்க வேண்டும் என்று மேலிடம் முடிவு செய்கின்றதோ அந்த தொகுதியிலே போட்டியிடுவேன். ஒருவேளை போட்டியிட வாய்ப்பு இல்லை என்று சொன்னாலும் கூட 40 வேட்பாளர்களுக்கும் தமிழகத்திலும் பாண்டிச்சேரியிலும் ஈரோடு உட்பட திராவிட முன்னேற்ற கழக காங்கிரஸ் கூட்டணி வேட்பாளர்கள் வெற்றிக்கு பாடுபடுவேன்.
திமுக தேர்தல் அறிக்கை வெளியா இருக்கு, அதிமுக தேர்தல் அறிக்கை வெளியா இருக்கு. திமுக தேர்தல் அறிக்கை கதாநாயகனாகவும் கதாநாயகியாகவும் இருக்கும்னு சொல்லி திமுக தலைவர் சொல்லியிருக்காரு. இந்த ரெண்டு அறிக்கை நீங்க எப்படி பாக்குறீங்க? எது மக்கள் இடத்துல போய் சேருங்க?
ரெண்டு அறிக்கை என்பது ஏற்கனவே காங்கிரஸ் சொல்லி வந்த நாங்கள் விவசாயிகளுடைய கடனை முழுமையாக நாங்கள் தள்ளுபடி செய்வோம் என்று காங்கிரஸ் கட்சி கடந்த 6 மாத காலமாக, இன்னும் சொல்ல போனால் ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர் தேர்தலிலேயே வாக்குறுதி தந்தது. ஆட்சிக்கு வந்தவுடன் 3 மாநிலத்திலேயும் விவசாய கடனை நாங்கள் தள்ளி இருக்கின்றோம். இன்றைக்கும் காங்கிரஸை பொறுத்தவரையில் நாடு முழுவதும் விவசாய கடனை நாங்கள் மத்தியிலே ஆட்சிக்கு வந்த பிறகு தள்ளுபடி செய்வோம் என்ற வாக்குறுதியை நாங்கள் தந்திருக்கின்றோம். அதை ஒட்டித்தான் திராவிட முன்னேற்ற கழக வாக்குறுதி அவர்களுடைய தேர்தல் அறிக்கையிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் தேர்தல் அறிக்கையிலே வெளியிடும் போது என்னென்ன வாக்குறுதிகளை தருகின்றோமோ அதை கண்டிப்பாக நாங்கள் நிறைவேற்றுவோம். மோடியை போல் வாய் சொல்லில் வீரராக இல்லாமல் செயல்பாடுகளிலே காங்கிரஸ் கட்சி வீரராக இருக்கும் என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
ஹெச் ராஜா அவர்களை பொறுத்தவரையில் அவர் ஒரு முந்திரி கொட்டை. மேலிடம் அனுபவிப்பதற்கு முன்பாகவே அவர் அறிவித்திருக்கின்றார். பார்க்கலாம், மேலிடம் அறிவிக்கும் போது ராஜா பட்டியலிலே இருக்கின்றாரா இல்லை ஆட்டு பட்டியலிலே அடைபட போறாரா என்பதை பார்க்கலாம்.
உங்க வாய்ப்பு போட்டுதான்.
காங்கிரஸ் பட்டியல்ல உங்களுடைய பேர் இருக்க வாய்ப்பு இருக்கு. காங்கிரஸ் பட்டியல்ல உங்களுடைய பேர் இருக்க
என்னுடைய பெயர் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குமா இல்லையா என்பதை மேலிடம்தான் முடிவு செய்ய வேண்டும். என்னை பொறுத்தவரையில் ஈரோடு தொகுதியில் நான் நிற்க விரும்பினேன். அது கிடைக்காத காரணத்தால் எந்த தொகுதியில் நிற்க வேண்டும் என்பதை மேலிடம் முடிவு செய்யும் என்பதை நான் சொல்கிறேன்.
1500 ரூபாய் கொடுத்தா எங்களுக்கு ஓட்டு, உங்களுக்கான 1500 ரூபாய் கொடுத்தா உங்களுக்கு ஓட்டு. ஜெயக்குமார் சொன்ன விஷயத்தை வந்து திமுக வழக்கறிஞர் சங்கத்தில் கூட தேர்தல் ஆணையத்தில் புகார் கொடுக்கப்பட்டிருக்கு.
அதிமுக ஓட்டு போட்டா 1500 ரூபா அப்படின்னு.
1500 ரூபாய் கிடைக்குங்கிற மாதிரி ஜெயக்குமார் அமைச்சர் ஜெயக்குமார் குற்றச்சாட்டு வந்து குற்றச்சாட்டு சொல்லப்பட்டிருக்கு.
இல்லை, அதிமுகவை பொறுத்தவரையில் தோல்வி பயத்திலே அவர்கள் மிகவும் மிரண்டு போயிருக்கின்றார்கள். ஆகவே எப்படியாவது டெபாசிட் வாங்க வேண்டும் என்பதற்காக 1000 ரூபாய் 1500 ரூபாய் என்று சொல்கின்றார்கள். ஒரு ஓட்டுக்கு 5000 ரூபாய் கொடுத்தாலும் கூட அதிமுக பாஜக கூட்டணி ஒரு இடத்தில் கூட வெற்றி அடையாது.
அதிமுக அமமுக அடுத்தடுத்து அமைச்சர் செந்தில் பாலாஜி, முன்னாள் அமைச்சர் ராஜகண்ணு, இன்று காலையில் விபி கலைராஜன் பாமக தலைவர். இப்படி இந்த ரெண்டு அணியிலிருந்து திமுக.
வந்து கொண்டு இருக்கின்றார்கள். தேர்தல் முடிந்த பிறகு எடப்பாடி பழனிசாமியும் ஓபி பன்னீர்செல்வமும் அதிமுகவிலிருந்து வெளியே வருவார்கள்.
வேட்பாளர் பட்டியல் வெளியிடுவதற்கு ஏன் இவ்வளவு தாமதம் சார்? எல்லாரும் உங்க கூட்டணியிலே எல்லாருமே கலந்து
இல்லை, எங்களை பொறுத்தவரையில் இந்தியா முழுவதும் இருக்கின்ற மாநிலங்களிலே வேட்பாளர்களை நாங்கள் தேர்வு செய்ய வேண்டியிருப்பதால் அகில இந்திய கட்சிகளில் அது கொஞ்சம் காலதாமதமாவது வழக்கம்தான்.
இன்று எதிர்பார்க்கலாமா வேட்பாளர் பட்டியல்?
இன்று மாலைக்குள் எதிர்பார்க்கலாம் என்று நம்புகின்றேன்.
தொடர்ந்து இது போல் வீடியோஸ் பார்க்குறதுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.